நாம் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நம்ம படைத்த இறைவனோடு போய் சேர முடியுமா? ஏவாள் கன்னியை சாப்பிட்டதினால் பாவம் உண்டானது. பாவத்திலிருந்து அனைவரும் வந்து கடவுளை விட்டு இடைய போயிருக்கிறோம். அப்பொழுது இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கி இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து சேர்ந்து பரலோக தேவனோடு போக முடியுமா? நான் விசுவாசிக்கிறேன். அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது. எனக்கு தெரியும், மற்றவர்களை தெளிவுபடுத்த வேண்டும்.
அதாவது சகோதரர் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதால் அவர் பரலோக ராஜ்யத்தில் வெற்றி பெற முடியுமா, பரமபிதாவை போய் சேர முடியுமா, ஏக இறைவனை போய் சேர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியை பொறுத்தவரையும் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள்ட்ட, எந்த கொள்கையை சார்ந்தவங்ககிட்ட கேட்குறீங்களோ அதற்கு தக்க பதில் மாறும். ஒரு இந்து இடத்துல நீங்கள் கேட்டீங்கன்னா, உங்கள் கடவுளை ஏற்றுக்கொள்வதால் மறு ஜென்மத்தில் நாம் வெற்றி பெற முடியுமான்னு கேட்டால் அவர் ஆமாம் என்று சொல்வார். ஆமாம், நீங்கள் முருகனை ஏற்றுக்கிட்டீங்கன்னா, நாங்கள் சொல்லுகிற கடவுளை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், அதில் தான் உங்களுக்கு மோட்சம் இருக்கிறது அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு கிறிஸ்துவ ஒரு சகோதர சகோதரியை நம்ம போய் கேட்டோம்னா, நீங்கள் சொல்லுகிற இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கொண்டால் பரலோக ராஜ்யத்தில் வெற்றி பெற முடியுமான்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஆமாம், இயேசுவை நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டால் பரலோக ராஜ்யத்தில் வெற்றி பெறலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ முஸ்லீம் இடத்துல நீங்கள் இந்த கேள்வி எழுப்புனா அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு லாஜிக்கலாக தான் நீங்கள் பார்க்கணும். முஸ்லீம்கள்ட்ட நீங்கள் கேட்டாலும் நீங்கள் சொல்லுகிற இறைவனை, ஏக இறைவன் அல்லாஹுவை நாங்கள் நம்பினால் நீங்கள் சொல்லக்கூடிய மறு உலகத்தில் மறுமையில் வெற்றி பெற முடியுமா? ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படிதான் முஸ்லீம் சொல்லுவார். ஒரு முஸ்லீமாக இருந்தால் அந்த பதிலைத்தான் அவர் சொல்வார். இது அவர் அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கையாக இருக்கிறது. அவங்க நம்பிக்கையின் பேரில் தான் அதை சொல்றாங்க. இப்ப இந்த சபை என்பது அதை சொல்லுவதற்கான சபை என்பதை தாண்டி இந்த சபை கூட்டப்பட்டதனுடைய நோக்கம் இஸ்லாத்தை பற்றி இஸ்லாம் அல்லாத முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூட்டப்பட்ட ஒரு சபை. முஸ்லிம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தில் மீது சொல்லப்படுகிற விமர்சனங்கள் தவறானவை என்பதை புரிய வேண்டும், முஸ்லிம்களின் நடைமுறைகளிலிருந்து அவர்களுக்கு உண்டான சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு சபை. இது அல்லாம சகோதரர் அவங்க கேட்கறது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் மறுமையில வெற்றி பெற முடியுமா? நம்ம ஆமாம் தான் சொல்லுவோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள், எங்க நம்பிக்கை அதுதானே, நாங்கள் அப்படி நம்ப போய் தானே இஸ்லாத்தில் இருக்கிறோம். இது வெளியில் பல்வேறு சபைகளில் நாம் பேசிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். நமக்கு மத்தியில் ஒவ்வொருவரும் கொள்கை பரிமாற்றத்தை முன்வைக்கின்ற பொழுது இதை ஒரு மத நல்லிணக்கத்தோடு ஒவ்வொருவருடைய கலாச்சாரத்தையும் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையும் நாம இங்கே முன்வைத்து பேசுகிறோம். எந்த கொள்கை சரி என்று முன்வைத்து பேசக்கூடிய சபையில தான் அதை நம்ம சொல்ல முடியும், தீர்க்கமா சொல்ல முடியும். இதுதான் சரி, நீங்க சொல்வது பிழை என்று அந்த சபையா இருந்தால் நம்ம சொல்லலாம். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஓரிரை கோட்பாடு தான் சரி, பல கடவுள் கொள்கை கோட்பாடு தவறு. அது தவறுன்னு நாங்கள் விளங்குறதுனால தானே இந்த கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
பல கடவுள்கள் இருப்பது எப்படி சாத்தியமாகும்? பல நேரங்களில் நம்ம சொல்லுவோம், பல நேரங்களில் நம்ம கேட்டிருக்கிறோம். ஒரு மாநிலத்திற்கு ஒரே அதிகாரம் பெற்ற இரண்டு முதல்வர்கள் இருந்தால் சாத்தியப்படுமா? அந்த மாநிலம் உருப்படுமா? இந்த தமிழ்நாட்டு மாநிலத்திற்கு ஸ்டாலினையும் முதல்வருங்கிறோம், எடப்பாடியும் முதல்வருங்கிறோம். என்ன நடக்கும்? முதல்வர் ஸ்டாலின் ஒரு கோப்பில் கையெழுத்து போட்டால் எடப்பாடி அதை ரத்து செய்வார். எடப்பாடி ஒரு கோப்பில் கையெழுத்து போட்டார்னா ஸ்டாலின் அதை ரத்து பண்ணுவார். மக்களினுடைய வாழ்வு திண்டாட்டமாக போயிடும். அப்போ ஒரு மாநிலத்துக்கு சர்வ வல்லமை பொருந்த ஒரே அதிகாரம் பெற்ற இரு முதல்வர்கள் இருப்பது சாத்தியமில்லை. இருந்தா அந்த மாநிலம் பல்வேறு விதமான சிக்கல்களை சந்திக்கும். இது யதார்த்தம். அதே போலத்தான் ஒரு பேருந்து, அந்த பேருந்துக்கு இரண்டு விதமான ஓட்டுநர்கள், அதிகாரம் பெற்ற இரு அதிகாரம் பெற்ற சமமான அதிகாரம் பெற்ற இரு ஓட்டுநர்கள் இருந்தால் அந்த பேருந்தின் பயணிகள் பாதுகாப்பாக பயணிப்பார்களா? பயணிக்க இயலாது. ஏன்? ஒருவர் ரைட்டில் திரும்பினார்னா இன்னொருத்தர் லெஃப்டில் திரும்புவார், விபத்து தான் ஏற்படும். அப்போ ஒரு பேருந்துக்கு இரண்டு ஓட்டுநர்கள் இருக்க இயலாது, சாத்தியமற்றது. ஒரு மாநிலத்திற்கு இரண்டு முதல்வர்கள் இருக்க இயலாது, சாத்தியமற்றது. ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்திலேயே முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ள ஒருத்தவங்களா தான் இருக்கணும். அங்க முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ள இருவர்கள் இருந்தால் குடும்பத்திலேயே குழப்பம் வரும். காலையில என்ன டிஃபன் பண்ணணும், அந்த முடிவையெல்லாம் நம்ம வீட்டம்மாட்ட கொடுத்துடணும். இல்லை நானும் சேர்ந்து முடிவு பண்ணுவேன், எனக்கும் அந்த அதிகாரம் இருக்கு. நீங்க சண்டை போட்டீங்கன்னா அங்க இட்லியும் வராது, தோசையும் வராது. நீங்க இட்லி வீங்க, வீட்டம்மா தோசைங்குவாங்க, பையன் உட்காந்துக்கிட்டு உப்புமாங்குவான். தேவையா நமக்கு? இன்னொருத்தர் வருவார், எனக்கு கிச்சடி வேணுங்குவார். முடிவு யார் எடுக்கிறது? அனைவருக்குமே முடிவெடுக்கிற அதிகாரம் இருந்தால் குழப்பம் தான் மிஞ்சும். அப்போ ஒரு வீட்டு நிர்வாகமாக இருந்தாலும் நாட்டு நிர்வாகமாக இருந்தாலும் முடிவெடுக்கிற அதிகாரம் ஒருவர், அவர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த இயக்கம் சரியா இருக்கும். அப்ப பல கடவுள்கள் இருப்பாரேயானால் இஸ்லாம் எங்களுக்கு எந்த நம்பிக்கையை சொல்லுதுன்னா, மழையை தருவதற்கு ஒரு கடவுள், நோயை தருவதற்கு ஒரு கடவுள், அந்த நோயை நீக்குவதற்கு இன்னொரு கடவுள், இப்படி பல கடவுள்கள் இருப்பார்களே ஆனால் கடவுள் என்பவர்கள் ஒருவரை விட இன்னொருவர் அதிகாரம் பெற்றவராக இருக்க இயலாது. கடவுள் தான் சர்வ அதிகாரம் பொருந்தியவராக இருக்கணும். எல்லையற்ற அதிகாரம் அவருக்கு இருக்கணும். கடவுளுக்கு தோல்வியே இருக்கக்கூடாது. கடவுளுக்குரிய இலக்கணம் என்றே எங்களுக்கு பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. கடவுளுக்கு இணை இல்லை, கடவுளுக்கு துணை இல்லை, கடவுளுக்கு தூக்கம் இல்லை, கடவுளுக்கு மனைவி இல்லை, பிள்ளை இல்லை. ஏன்? அவங்கெல்லாம் அதிகாரத்தில் பங்கு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் கடவுளுடைய மனைவி, எனக்கு அதிகாரத்தில் பங்கு இருக்குன்றுவாங்க. எப்படி நம்ம நாட்டில் ஒரு கவுன்சிலராக இருந்துட்டா கூட அவங்க வீட்டம்மாவுக்கு அதிகாரம் வந்துருதுல்ல, முதல்வராக இருந்துட்டா அவங்க வீட்டம்மாவுக்கு அதிகாரம் வருதுல்ல. அதிகாரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்கும் பொழுது அவங்க வீட்டம்மாவுக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு, அவங்க மச்சான்களுக்கெல்லாம் அதிகாரம் வந்துடும். அது மாதிரி தான் கடவுள்னு சொன்னா கடவுளுக்கு மச்சான் இருக்கக்கூடாது, கடவுளுக்கு மனைவி இருக்கக்கூடாது, கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்கக்கூடாது. இருந்து அவங்களும் அதிகாரத்தில் பங்கு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இது இஸ்லாம் எங்களுடைய நம்பிக்கை. அப்போ கடவுள் ஒருவராக இருக்கணும். பல கடவுள் இருப்பார்களே ஆனால் இப்போ என்ன நடக்கும்? மழையை தருவதற்கு ஒரு கடவுள், மழையை நீக்குவதற்கு ஒரு கடவுள்னா ஒரு கடவுள்கிட்ட போய் மழையை தாங்கன்னு கேட்போம். அவருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு வைங்க, அவரை விட மிதமிஞ்சி அதிகாரம் உள்ள ஒருவர் இவர் மழையை தரணும்னு முடிவு பண்ணுவார். இன்னொருத்தர் இல்லை மழை கிடையாது அப்படி முடிவு பண்ணிடுவார். ஒரு மாநிலத்துக்கு ஒரு கடவுள் இருந்தால் சரி வருமா? தமிழ்நாட்டுக்கு ஒரு கடவுள், கேரளாவுக்கு ஒரு கடவுள், புதுச்சேரிக்கு ஒரு கடவுள்னு இருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அந்த கடவுள்கிட்ட கேட்பாங்க, எங்களுக்கு முல்லை பெரியார் பிரச்சனை எங்களுக்கு சாதகமாக தீர்த்து வைங்குவார். கேரளாவில் உள்ள மக்கள் அந்த கடவுள்கிட்ட கேட்பாங்க, இல்லை இல்லை முல்லை பெரியார் பிரச்சனை எங்களுக்கு சாதகமாக தீர்த்து வைங்கன்னு. இப்போ ஒரு கடவுள் ஜெயிப்பார், இன்னொரு கடவுள் தோற்பார் என்று ஆகிவிடும். கடவுளுக்கு தோல்வி இருக்கக்கூடாது. அப்போ பல கடவுள்கள் இருப்பது சாத்தியமற்றது, அது அறிவுக்கு பொருத்தமற்றது. இஸ்லாம் எங்களை அப்படி சொல்லுது. இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு கடவுள் தான், சர்வ வல்லமை பொருந்தியவன், பல கடவுள் கிடையாது. குல் ஹுவல்லாஹு அஹத், இறைவன் ஒருவனை என்பதை நபியை நீங்கள் உரத்து சொல்லுங்கள். இது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய இறைவாக்கு. அப்ப அந்த ஒரு இறைவன் என்பவன் யார்? அந்த ஒரு இறைவனை எப்படி கண்டறிகிறது? முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய இறைவனா, கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடிய இறைவனா, இந்துக்கள் சொல்லக்கூடிய இறைவனா, பௌத்தர்கள் சொல்லக்கூடிய இறைவனா? அது நம்முடைய சுய உரிமைக்கு உட்பட்டது. அவரவர் அவங்களுடைய சிந்தனைக்கு உட்பட்டு சிந்திக்கணும். முஸ்லீமா நான் இருக்கிறேன், நான் சொல்லக்கூடிய கொள்கை சரியா நானே சிந்திக்கணும். குர்ஆனை நான் படிச்சு பார்க்கணும். நான் நம்புற இறைவன் சரியான இறைவன் தானா, நான் நம்பணும், நான் சிந்திச்சு பார்க்கணும். இந்துவாக இருக்கிற ஒருவர் அவர் தம்முடைய கடவுளை சிந்தனைக்கு உட்படுத்தணும். கிறிஸ்துவாக இருக்கிற ஒருவர் அவர் தம்முடைய கடவுளை சிந்தனைக்கு உட்படுத்தணும். பல்வேறு கேள்விகளை எழுப்பி சிந்தித்து எது எதுக்கெல்லாமோ சிந்திக்கிறோம். ஒரு உணவு விஷயத்துக்கு சிந்திக்கிறோம், எந்த ஹோட்டலில் போய் சாப்பிடலாம்னு, எந்த சாப்பாடு சாப்பிடலாம்னு சிந்திக்கிறோம். ஒரு மருத்துவ விவகாரத்துக்கு சிந்திக்கிறோம், எந்த டாக்டர்கிட்ட போகலாம், இவர்கிட்ட போனால் சரி வருமா, அந்த டாக்டர்கிட்ட போகலாமான்னு சிந்திக்கிறோம். ஒரு ஆடைக்கு நம்ம சிந்திக்கிறோம் அல்லவா, எந்த ஆடையை வாங்கலாம், இந்த ஆடை சிறப்பானதா, இந்த ஆடை விலை குறைந்ததா, தரமானதா, ஒரு ஆடைக்கு நாம சிந்திக்கிறோம். பல்வேறு விஷயங்களுக்கு சிந்திக்கக்கூடிய நாம நம்முடைய கடவுள் நம்பிக்கையையும் சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டும். முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய இறைவன் ஒருவன் என்பதுதான் சரி நான் சொல்லுவேன். நீ உங்களிடத்துல கேட்டீங்கன்னா உங்க உங்க கடவுளை நீங்க சொல்லுவீங்க. அப்ப அதை நீங்க உங்களுடைய சிந்தனைக்கு, மனிதனுடைய சிந்தனைக்கு விட்டுறணும். நீங்க சிந்திச்சு பாருங்க. இறைவன் எல்லோருக்குமே பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார். இங்க யாரும் அது குறித்து கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நமக்கு இறைவன் தந்திருக்கிற அந்த பகுத்தறிவை கொண்டு நான் இறை வேதம் என்று நம்பக்கூடிய இந்த புத்தகம் இறை வேதத்திற்கு தகுதியானதா, முரண்பாடுகள் அற்றதா இருக்குதா, உண்மையிலே ஒவ்வொன்றும் இறை வாக்குதானா, கடவுளின் வார்த்தை தானா, இப்படி நம்ம சிந்தனைக்கு உட்படுத்தணும். இப்படி ஒவ்வொருவரும் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் மதம் ஆச்சரியங்களை மறந்து இறைவன் தங்களுக்கு வழங்கியிருக்கிற பகுத்தறிவை கொண்டு சத்தியத்தை அறிய வேண்டும், உண்மையை அறிய வேண்டும் என்கிற தேடலோடு ஒருவர் சிந்தனை செலுத்துவாராயின் அவருடைய சிந்தனை அவரை சரியாக செலுத்தும். இதைத்தான் நம்ம சொல்லிக்கொள்ள இயலும். இதையே இந்த கேள்விக்குரிய பதிலாகவும் நம்ம சொல்லிக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.